அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க, யார் கடவுள் அப்படின்னு. ரெண்டாவது ஒரு காணொளி போட்டேன், கடவுள் இருக்காரா இல்லையா. இப்போ ரெண்டத்தையும் சேர்த்த மாதிரி பதில் வந்து சொல்ல போகிறேன். இப்போ தீர்க்கமான ஒரு முடிவுக்கு இந்த காணொலியில் வந்துடலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காணொலி நீண்டுக்கிட்டே போயிட்டுருக்கு. சொல்ல வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தா நிறையா இருக்குது. அதுக்காக தான் உங்களை வாசியோக வகுப்புக்கு வர சொல்கிறோம். ரெண்டு நாள் வகுப்பு, ரெண்டு நாள் வகுப்பு வந்தீங்கன்னா முழுமையாக எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட சந்தேகங்கள்லாம் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். உங்களுக்கு நீங்கள் வந்து சரியாக வாழுறீங்க அப்படின்னா இந்த வாசியோக வகுப்புக்கு வரணும்னு அவசியமே இல்லை. பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு சந்தேகங்கள் நிறையா இருக்குது அப்படின்னா மட்டும் வாசியோக வகுப்புக்கு வந்தால் போதும். ஏன்னா எல்லாமே தெரியும் அப்படின்னா இந்த வாசியோக வகுப்புக்கு வரணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அப்புறம் ஏன் நீங்கள் வரணும்? அதனால் தெரியாதவர்கள், நான் தெரிஞ்சிக்க விரும்புகிறேன் அப்படின்றவர்கள், சந்தேகம் இருக்குது எனக்கு நிறையா, என் வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது, அதை தெளிவுபடுத்தணும் அப்படின்றவங்க வந்தால் போதுமானது. இப்போ வந்து கடவுள் யார் அப்படின்ற ஒரு காணொலியை பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னா நான் விளக்கங்கள்லாம் ஏற்கனவே அந்த காணொலியில் சொல்லியிருந்தேன். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. உண்மை இல்லாமல் இந்த உலகம் இயங்குமா? இயங்காது. உண்மை இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. அதே போல காற்று இல்லாமல் இந்த உலகம் இயங்குமா அப்படின்னா இந்த பூமி காற்று இல்லாமல் இயங்காது. அதே போலதான் இறைவன் இல்லாமல் நம்மளால வாழ இயலாது. ஏன் அப்படின்னா இறைவன் இல்லைன்னா வாழ்க்கை வந்து கண்ணாபின்னான்னு தாறுமாறா இருக்கும். ஒரு ஒழுங்கு நெறி இருக்காது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது. அதாவது எப்படின்னா, பணக்காரர்கள்லாம் தப்பிச்சுப்பாங்க, ஏழைகள்லாம் மாட்டிப்பாங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு சமமான நியதி, சமமான வாழ்க்கை அப்படின்றது தான் இறைவன் கொடுப்பாரு. சமமான வாழ்க்கைன்றீங்களே, ஆனால் ஏற்றத்தாழ்வு இந்த உலகத்துல இருக்கு. ஏழை பணக்காரன்னு இருக்கானே, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, அது எல்லாம் அவரவர் அவரவர் வினை வழி அவரவர் வந்தனரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. அவரவர்கள் வினை வழி தான் அவரவர்கள் வர முடியும். இறைவன் வந்து எல்லாருக்கும் அறிவை கொடுக்குற மாதிரி, எல்லாருக்கும் உடம்பை கொடுக்குற மாதிரி, எல்லாருக்கும் எப்படி கொடுக்குறாரோ அதே போலதான் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் கொடுக்குறாரு. சில பேர் என்ன பண்றாங்க, அறிவை வச்சு பயன்படுத்தி பணம் அதிகமாக சம்பாதிச்சிடுறாங்க. மற்றபடி உங்களோட திறமைகள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மாறுபடுமே தவிர, ஆனால் எல்லா மனிதர்களும் தனித்துவமானவர்கள், தனித்திறமை படைத்தவர்கள். அவரிடம் ஒரு சிலரிடம் ஒரு திறமை இருக்கும், இன்னொரு சிலரிடம் இன்னொரு திறமை இருக்கும். ஆக மொத்தம் திறமையில் மனிதர்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல. மிருகங்களும் அப்படிதான். மிருகங்களுக்கும் தனித்தன்மை, ஒவ்வொரு மிருகங்களுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு. அதே போல இந்த உலகத்தில் வாழும் ஜீவராசிகள் அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. ஆகவே இந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லாமே சரிசமமாக தான் தருவார். அது எப்படி கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க கர்மா வழியில தான் கொடுக்குறாரு. அவரவர் வினை வழி அவரவர் வந்தனரே அப்படின்ற மாதிரி, நீ நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கோம், எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்கோம், இதோட அடிப்படையில தான் உங்களுக்கு அம்மாவும் அமைவாங்க, அப்பாவும் அமைவாங்க, உங்க பிறவியும் அமை அமையும். இப்போ என்னமோ அந்த மனித பிறவி சாதாரணமா உங்க முதல் பிறவியிலேயே இந்த பிறவி எடுத்த மாதிரி நீங்க நினைச்சுப்பீங்க. இந்த மனித பிறவி பல்லாயிரம் பிறவியை கடந்து வந்து கிடைத்த பிறவி தான் இந்த மனித பிறவி. இது சாதாரணமா நினைக்காதீங்க. இந்த மனித பிறவியை நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த மனிதனா இருக்கீங்க இப்ப, இதுக்கு அடுத்த நிலை என்ன அப்படின்னா தேவ நிலை. இந்த மனிதனுக்கு அடுத்த நிலை தேவ நிலை. அந்த நிலை அடையறதுக்கு தான் நீங்க முயற்சி பண்ணணுமே தவிர திரும்பவும் நீங்க மிருக நிலைக்கு போகக்கூடாது. சரியா? அப்படிதான் நீங்க வந்து வாழணும். ஆனால் மனிதனும் மிருகமும் கலந்து கலந்து தான் இந்த உலகத்துல நமக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதிகமா மிருகங்களும் ரொம்ப குறைவான நேரங்களில் கடவுள்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் வாழ்க்கையில் அதிக நன்மை செய்வது என்பது மிக குறைவு, தீமை செய்வது என்பது மிக அதிகம். நீங்கள் ஒரு நாளைக்கு, நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான், ஒரு நாளைக்கு நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், எவ்வளோ கெடுதல் செய்கிறீங்க, எவ்வளோ நல்லது செய்கிறீங்க. அதை வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எழுதி வச்சுட்டு வாங்க. அப்படி இல்லாட்டினா ஒரு ஐம்பது நாள் நூறு நாள் கணக்கெடுத்து எழுதி வச்சுட்டு வாங்க. எவ்வளோ தவறு செய்கிறீங்க, எவ்வளோ நல்லது செய்கிறீங்க, அப்படி கணக்கு வச்சுட்டு வாங்க. அந்த தவறுகள் எல்லாம் ஒரு அடுக்க அடுக்கிடுங்க. எத்தனை எண்ணிக்கைன்னு பார்த்துங்க. எவ்வளோ நல்லது செஞ்சுட்டு இருக்கீங்களோ அவ்வளோ எண்ணிக்கையை வந்து கழிச்சிருங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு முந்நூறு தவறு செஞ்சுறீங்க, ஒரு ஐம்பது நன்மை தான் செஞ்சுறீங்கன்னா இரநூத்தி ஐம்பது எண்ணிக்கை நீங்கள் தவறு அதிகமாக செஞ்சுறீங்க. அதற்கான பலன் நீங்கள் அனுபவிச்சு ஆகணுமா ஆகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், மிருகங்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் தவறு செய்தால் அதற்குரிய தண்டனையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆகணும், அனுபவிச்சே ஆகணும். அதற்குரிய வாழ்க்கையை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். அதற்குரிய தண்டனையை நீங்கள் பெற்றே ஆகணும். வேணானாலும் விடாது. நீங்கள் நிறையா உங்களுக்கு எனக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா, பிரச்சனை அதிகமாக வருதுன்னா நீங்கள் நன்மை செய்ய ஆரம்பிக்கணும். நன்மை செய்ய செய்ய உங்களோட அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். எண்ணத்தை தூய்மைப்படுத்திங்க. ஒரு பாடல் ஒன்று இருக்கு, உடலை தினமும் தூய்மை செய்கிறீர்கள், ஆனால் உள்ளத்தை தூய்மை செய்கிறீர்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். நம்ம உள்ளத்தை தூய்மை செய்வதே இல்லை. அப்போ தூய்மை செய்யணும். உங்களுக்குள்ளேயே உங்க ஒரு ஆராய்ச்சி வச்சுக்கணும். எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கோம், எவ்வளோ கெடுதல் செஞ்சுருக்கோம். என்கிட்ட பணமே இல்லை, நல்லா செய்ய முடியுமா? செய்யலாம். உங்களால் உடலால் என்ற உதவியை செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னா வள்ளுவன் சொல்றான், மனசாலையாவது நான் போறான், அவன் வந்து உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பதிலாக இன்னொருத்தர் ஒரு உணவு கொடுப்பார். இது ஒரு சங்கிலி தான். இந்த இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு சங்கிலி தான். இந்த உலகங்கிறதும் ஒரு சங்கிலி தான். இது தொடர்ந்து சங்கிலி போல சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். இந்த உலகம் உருண்டைன்ற மாதிரி இந்த மனித வாழ்க்கை, இந்த உயிரினத்தோட வாழ்க்கை இருக்குல்ல, இந்த உயிரோட வாழ்க்கை, இந்த ஜீவனோட வாழ்க்கைங்கிறது சங்கிலி போல தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிறப்பை அறுக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முக்தி அடையணும், ஞானம் அடையணும். அடைந்தால் மட்டுமே தான் இந்த பிறப்பை அறுக்க முடியும், இல்லைன்னா அறுக்க முடியாது. சரி, அன்னதானம் பண்ணா அந்த பிறப்பு அறுத்து இல்லாமல் அன்னதானம் பண்ணீங்கன்னா அதற்குரிய நன்மைகள் தான் கிடைக்குமே தவிர பிறப்பை அறுக்க முடியாது. பிறப்பை அறுப்பதற்கு ஒரே வழி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த வாசி யோகமும் ஞான யோகம். யோகத்தின் வழியாக முக்தி அடைவது எளிமையானது. மற்ற கர்மா நம்ம செய்யக்கூடிய உதவியின் வழியாகவும் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய பலவிதமான நன்மைகள் வழியாகவும் நீங்கள் முக்தி அடைய வேண்டும் என்றால் உங்களுக்கு முக்தி அடைவது பல லட்சம் வருடம் ஆகும். பக்தி எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தணும். ரொம்ப அதை நம்ம வந்து பார்த்தோம். பக்தி யோகம்னா என்ன அப்படின்றத பார்த்தோம், கர்ம யோகம்னா என்னன்னு பார்த்தோம். அந்த பக்தி யோகமும் கர்ம யோகத்தையும் அதிகமாக நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு தவறு கூட செய்யக்கூடாது. அப்படி செய்யாமல் இருந்தீங்க இருந்தீங்கன்னா தானாகவே முக்தி அடைஞ்சிருவீங்க. தானாகவே முக்தி இறைவனை வந்து ஆட்கொண்டுருவார். உங்க இந்த உடம்புக்கு கர்மாவே இல்லை, இந்த உடம்புக்கு பாவமே இல்லைன்னா இறைவன் தானா வந்துடுவார்.
இப்போ நாங்களாம் அதான் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், எங்கேயும் போக மாட்டோம். நம்ம உட்காந்த இடத்துல எல்லாம் மெடிடேஷன், தவம் எல்லாமே உட்கார்ந்த இடத்துல பண்ணுவோம். இறைவன் தானே ஆட்கொள்வார். எப்படி அப்படின்னா, நம்மளோட தூய்மை, நம்மள்ட்ட தூய்மை இருந்துச்சுன்னா தானா அவர் வந்து ஆட்கொள்ள போறாரு. இல்லைன்னா அவர் ஆட்கொள்ளவே மாட்டார். தூய்மை தான் தேவை உங்களுக்கு. அதனால நம்ம தூய்மையா இருந்தா போறோம், இறைவன் தானா ஆட்கொள்வார். அவர் வந்தா நமக்கு என்ன, வரலன்னா நமக்கு என்ன? நம்ம தூய்மையா வாழறது நம்மளோட நோக்கம், குறிக்கோள். அப்படி நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னா அவர் வராம எங்க போவார்? கண்டிப்பா வந்தே ஆகணும். அப்ப இறைவனுக்கு ஒரு ஆதாரம் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இறைவனை பத்தி பேசிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. இறைவனை பத்தி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் இறைவனை பத்தி நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சில விஷயங்கள் சொல்றேன். இவர்தான் இறைவன், இதுதான் இறைவன் சொல்றதுக்கு இவ்வளோ நீங்க டைம் எடுத்துக்கிட்டீங்களே அப்படின்னா வேற வழி இல்லை, உங்களுக்கு எல்லாத்த பத்தியும் சொல்லி தான் ஆகணும். அதனால இப்ப நம்ம உடம்புல பத்து விதமான காற்றுகள் இருக்கு இல்லையா? நம்ம உடம்பை இயக்கி கொண்டு இருக்கிறது பத்து விதமான காற்றுகள் இயக்கி. அந்த பத்து விதமான காற்றும் ஜீவன், ஒரு ஜீவன் வந்து அந்த பத்து விதமான காற்றுகளை இயக்கி நம்ம உடல் இயக்கத்தை சீராக வைத்திருக்கிறது, நம்ம உயிரோடு வாழ வைத்திருக்கிறது. எது? ஜீவன். ஜீவன் எங்க ஜீவன் எங்க இருக்கு? மேல இருக்கு. புருவ மத்தியில ஜீவன் இருக்கு. அந்த ஜீவன் மேலே இருந்து கொண்டு வேலை ஆட்களை வைத்து, இந்த பத்து விதமான காற்று இருக்கு இல்லையா, இந்த வேலை ஆட்களை வைத்து இந்த உடலை இயக்கி கொண்டிருக்கிறது. அதே போல் இறைவன் என்ற அந்த ஜீவனா இருக்கக்கூடிய அந்த இறைவன் என்பவன் உலகத்தில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்கள் மூலியமாகவும் நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறார். சட்டமுனி ஒன்று சொல்றாரு, அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதெல்லாம் அண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்றாரு. இந்த பிண்டத்தை தூய்மைப்படுத்தினாலே என்ன ஆகும்? இந்த அண்டத்தை தூய்மைப்படுத்தின மாதிரி அந் இந்த பிண்டத்தை உணர்ந்துட்டீங்கன்னா அந்த அண்டத்தையும் உணர்ந்துடலாம். ஆகவே இங்க உள்ளுக்குள்ள நீங்க உங்களை உணரணும். உணர்ந்தீங்கனாலே நீங்க வெளியில பிரபஞ்சத்துல உள்ள அனைத்தையும் உணர்ந்த மாதிரி. அதுதான் வந்து இறைவனும் சொல்றாரு. இப்ப அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க. எப்படி அந்த கடவுளாகப்பட்டவர் இந்த கிரகங்கள் மூலமா இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறாரோ அதே போல்தான் நம்ம ஜீவனும் பத்து விதமான காற்றுகளை வைத்து இந்த உடம்பை இயக்கி கொண்டிருக்கிறது. ஏன் இன்னொரு தடவை சொல்றேன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்றேன். இறைவனுக்கு ஒரு ஆதாரம் சொல்லுங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பாடல், ராமலிங்க அடிகளார் வள்ளலார் சொல்லியிருக்காரு. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி உண்மையுமாய் இன்மையுமாய் அப்படின்னு ஒரு பாடல் பார்த்துருக்கோம். எல்லாமாவும் இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. வானாகவும் இருக்கிறார், மண்ணாகவும் இருக்கிறார், வழியாகவும் இருக்கிறார், ஒளியாகவும் இருக்கிறார், உண்மையாகவும் இருக்கிறார், இன்மையாகவும் இருக்கிறார் அப்படின்னக்குள்ள கவிதைக்காக இன்மை அப்படி போட்டு இருந்தாலும் இன்மை என்றால் அது பொய்யாகவும் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. அதுக்குதான் வந்து திருக்குறள்ல ஒரு விளக்கம் சொல்றாங்க. என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, ஒரு உண்மை உண்மையே ஒரு மனுஷன் பேசிக்கொண்டே இருக்கான். அப்ப பொய் வந்து பேசக்கூடாதா? பொய் பேசவே கூடாது. பொய் நீங்க எப்போதுமே பேசக்கூடாது. அப்படி நீங்க பொய் பேசுறீங்க அப்படின்னா அந்த உண்மையை விட அந்த பொய்க்கு பலம் வாய்ந்ததை நன்மைக்காக பொய் நீங்க சொல்லலாம். ஒரு பொய் சொல்றீங்க அப்படின்னா நன்மைக்காக சொல்லலாம். அதனாலதான் அந்த அந்த உண்மையான காரணத்துக்காக ஒரு பொய்யை சொல்றீங்க இல்லையா, அதற்கானதுதான் அந்த இன்மைன்னு சொல்றது. அந்த இன்மை நீங்க பொய் சொல்லக்கூடிய நல்லதுக்காக தான் சொல்லணுமே தவிர நீங்க தவறுதல் தவறுக்காக சொல்லக்கூடாது. ஒன்றும் இல்லை, ஒரு வைத்தியர்கிட்ட ஒரு நோயாளி வராரு. அவருக்கு தெரியுது கடைசி ஸ்டேஜ், கேன்சர்ல கடைசி ஸ்டேஜ், இன்னும் ஒரு ஒரு மாசத்துல இறந்துட போறாரு அப்படின்னு தெரியுது. அப்ப அந்த வைத்தியர்கிட்ட வரக்குள்ள அவர் என்ன சொல்ற, ஒன்றும் பயப்படாதப்பா, உனக்கு ஆயில் இன்னும் நிறையா இருக்கு, நீ நல்லபடியா வாழலாம், கொடுக்குற மருந்தை சாப்பிடு, நீ வந்து இன்னும் தீர்க்காயெல்லாம் வாழலாம், அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நீட்டிச்சிடலாம், கூட இந்த மருந்தை நீ தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுப்பார். இந்த பொய் எதற்காக என்றால் அந்த ஜீவனை வாழ வைப்பதற்கும் அவனோட தன்னம்பிக்கைக்குமாக. அதே போல் இன்மையுமாய் அவர் இருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையாக இருக்கும், அந்த உண்மையான காரணத்திற்காக சொல்லப்பட்ட பொய். இந்த பொய்க்கு உண்மையோட சக்தி அதிகம்னு வள்ளுவன் சொல்றான். அதே போலதான் இப்ப இங்க இறைவன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையாக இருக்கிறார். இறைவன் எப்படி இருக்கிறார்? உண்மையாக இருக்கிறார். இந்த உலகத்தில் உண்மைன்னு ஒண்ணு எங்கெங்கெல்லாம் இருக்கு, எங்க பார்த்தாலும் இருக்கு, எங்க பார்த்தாலும் உண்மை இருக்கு. அடுத்தது கருணையாக இருக்கிறார். கடவுள் எப்படி இருக்கிறார்? கருணையாக இருக்கிறார். அப்புறம் எப்படி இருக்கிறார்? ஆதி அந்தம் இல்லாத இருக்கிறார். ஆதி அந்தம் இல்லாத காற்றாகவும் இருக்கிறார், கடலாகவும் இருக்கிறார், ஒளியாகவும் இருக்கிறார், என்ன எல்லாமாகவும் இருக்கிறார். அதான் சொல்லிட்டேன் இல்லையா, பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா கிரகங்கள் வழியாகவும் இந்த உலகத்தை கடவுள் என்ன பண்றாரு? நிர்வகிக்கிறார். அப்ப உங்களுக்கு இதை நீங்க தெளிவா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உயிர் இல்லாத ஒரு பொருள் எப்பொழுதுமே என்னவாகாது, கடவுளா இருக்க இயலாது. அப்ப கடவுளா இருக்குன்னா எப்படி இருக்கணும்? உயிரோட்டமா இருக்கணும். உயிரோட்டமா இருந்தாதான் என்ன செய்ய முடியும்? இங்கிலாந்துல ஒரு வந்து ஒரு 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 ஆங்கிலேயன் அங்க இருக்கிறவன் தப்பு பண்றான், அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். அப்ப இங்கிலாந்துலயும் இருக்கணும் இல்லையா இறைவன்? அப்ப தமிழ்நாட்டுல ஒருத்தன் தப்பு பண்றான், அப்ப தமிழ்நாட்டிலையும் இறைவன் இருக்கணும் இல்லையா? அப்ப எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறார். உங்களுக்குள்ளேயும் ஒரு துளியாக இருக்கிறார். அவரை வந்து ஒரு துளியா இருக்கிறவரை பெரு வெள்ளமா மாற்றுவது எப்படி அப்படின்றதெல்லாம் வாசியோக வகுப்புல உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இப்ப இந்த காணொலியை முடிக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் கடவுள் யார் என்பது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். கடவுள் இல்லாமல் இங்க உலகம், இந்த உலகம் இயங்கவே இயங்காது. ஒரு தலைவன் இல்லாமல் ஒரு குடும்பம் எப்படி இயங்காது? பலவிதமான சிரமங்கள் படும். அதே போல அந்த தலைவன் இல்லாமல் இந்த மக்கள், இந்த குழந்தைகள் வாழ இயலாது. ஆகவே கடவுளுக்கு எடுத்துக்காட்டெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்படிதான் கடவுள் இருக்காரே தவிர நீங்க சொல்ற சிலையாகவோ வேற எதுவாகவோ இல்லை. ரெண்டாவது, கடவுளுக்கு நீங்க ஏதாவது கொடுக்க முடியும்? ஒண்ணுமே கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரபஞ்சமே கடவுளோடது. அப்படி இருக்கக்குள்ள நீங்க என்னத்தை கொடுப்பீங்க? பிரஜ பிரபஞ்சத்துல இருக்க ஒரு துளியை கொடுப்பீங்களா? செல்வங்கிறது இந்த பூமிங்கிறது இந்த பிரபஞ்சத்துல ஒரு ஒரு ஒரே ஒரு புள்ளி தான். அப்படி இருக்கும்போது நீ எதை கொடுப்பீங்க? இறைவனுக்கு என்ன கொடுக்க முடியும்? உங்களால ஒண்ணுமே கொடுக்க முடியாது. இறைவனுக்கு உங்களால் ஒண்ணுமே கொடுக்க முடியாது. ஆகவே நண்பர்களே, ஏழைகளுக்கு உதவுங்கள், ஆத்ம திருப்தியோடு வாழுங்கள், உங்கள் கர்மாவை கரையுங்கள், நீங்கள் மேல் நோக்கி பயணம் பண்ணுங்கள். தேவனாக வாழ்வதற்கு முயற்சி முயற்சி செய்து முயன்று இறுதியில் தேவனாக மாறிவிடுங்கள். அதுவே உத்தமமானது. நன்றி, வணக்கம்.